பாளையங்கோட்டையில் பாரம்பரிய உணவு திருவிழா தொடங்கியது. மாவட்ட ஆட்சியர் கருணாகரன் அந்த விழாவை தொடங்கி வைத்தார். இயற்கை உணவு வகைகளை பொதுமக்கள் வெகுவாக ரசித்து ருசித்தனர். ஆதி தமிழர்கள் ஆரோக்கியமே சிறுதானிய உணவில்தான் அடங்கியிருந்தது. தற்போது திணை அல்வா, சிறுதானிய இடியாப்பம், காய்கறி கூட்டு, கேப்பைக்கூழ், கம்பங்கூழ், வாழைத்தண்டு பச்சடி போன்ற பாரம்பரிய உணவு பயன்பாட்டில் இல்லாததால் அது குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் வகையில் நெல்லை மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் திட்டம் சார்பில் பாளையங்கோட்டை வ உ சி திடலில் பாரம்பரிய உணவு திருவிழா தொடங்கியது. மாவட்ட ஆட்சியர் கருணாகரன் அந்த விழாவை தொடங்கி வைத்தார். ஐந்து அரங்குகள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு அரங்கிலும் தனித்தனியாக உணவுப் பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டது. பொதுமக்கள் ஆர்வத்துடன் அந்த உணவுப் பொருட்களை வாங்கி ரசித்து ருசித்தனர்.
வெப்பநிலைக்கும் ஏற்றவாறு உடல் ஆரோக்கியத்தையும் உடல் வளர்ச்சியும் பேணுகின்ற வகையிலே இருக்கக்கூடிய பல்வேறு பாரம்பரிய உணவு வகைகளை பொதுமக்களிடையே பிரபலப்படுத்தும் நோக்கத்தோடு பாரம்பரிய உணவு திருவிழாவை நடத்துவதற்கு தமிழக அரசு உத்தரவிடப்பட்டுள்ளது.